BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் kalki priyan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார்.
சார்? மோடினாலே வந்து ஒரு விளம்பரமும் இருக்குது, சர்ச்சையும் இருக்குது. இப்போ அவர் பேசிய சர்ச்சை கருத்து எல்லா விவாத மேடையிலையும் அதுதான் இப்போ ஹைலைட்டாக இருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க? அப்படி என்னதான் பேசிட்டார் அவர்?
அதாவது modi முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கணும். modi வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ஊழியர். சின்ன வயசுலேருந்தே ஆர்எஸ்எஸ்ல ஊறி போனவர். ஆர்எஸ்உடைய கொள்கை என்னென்னா, பெரும்பாலும் முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு கொள்கை தான் அவங்க கொள்கை. india வந்து இந்து நாடு, இந்துக்கள் தான் இங்கே வாழணும், மற்றவரெல்லாம் வந்து வாழலாம், பட் உரிமைகளை கோரக்கூடாதுன்னு கோல்வார்க்கர் சொல்லிட்டு போயிருக்கார். ஸோ அந்த பாடத்தெல்லாம் படித்து வளர்ந்தவர் தான் modi. ஸோ அதனால் அவங்களுடைய எல்லா விதமான ஆக்ஷன்ஸ்லையும் வந்து முஸ்லீம்கள் மீதான வெறுப்பு பேச்சுக்கள் இருக்கும், கிறிஸ்தவர்கள் மீதான வெறுப்பு பேச்சுக்கள் இருக்கும். சில சமயம் கிறிஸ்தவர்களை பாராட்டுற மாதிரி பேசுவாங்க. இதுக்கு என்ன முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் பிரிக்கிறதுக்கான வேலைகளை அவங்க செய்வாங்க. ஜாதிகளை பிரிப்பாங்க, மதங்களை பிரிப்பாங்க, சிறுபான்மையினரை பிரிப்பாங்க, எல்லாம் ஓட்டுக்காக தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழலில் வந்து இப்போ நடக்கிற இந்த எலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து modiயோட பேச்சை வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய பிரச்சாரகர் என்ற முறையில் நீங்கள் அணுகணும், பிரதமர்ன்ற முறையில் அணுகக்கூடாது. ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகர் என்ற முறையில் அவருடைய பேச்சை பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வையில் அவர் பேச்சு சரி. என்ன பாயிண்ட் அவர் பேசுகிறாருன்னா வந்து, இந்த முதல் கட்ட தேர்தல் 102 தொகுதிகள் நடந்திருக்கு. இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பீகாரில் ஒரு 4, அப்புறம் உத்தரப்பிரதேசில் ஒரு 8, 4 12, மத்திய பிரதேசில் ஒரு 6 18, ராஜஸ்தானில் ஒரு 12, 30 தொகுதிகளில் அந்த ஹிந்தி ஹார்ட்கோர் ஸ்டேட்ஸில் நடந்திருக்கு. அந்த ஸ்டேட்ஸில் வந்து வந்திருக்கிற தகவல் என்னென்னா, முதல் கட்ட வாக்குப்பதிவில் அந்த பர்டிகுலர் ஸ்டேட்ஸில் 30 இடங்களில் பெரிய அளவுக்கு பாஜகவுக்கு ஆதரவு இல்லை அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இப்போ ராஜஸ்தானில் மற்ற பகுதிகளெலாம் தேர்தல் நடக்கிறத பிரதமர் பிரச்சாரம் பண்ணுறார், அடுத்த நாள் அடுத்த நாள்லாம் பண்ணுறார். அதில் தான் நீங்கள் சொல்கிற விஷயங்களை அவர் பேசுகிறார். அவர் பேசுகிற விஷயம் என்னென்னா வந்து, ஏற்கனவே காங்கிரஸ் வந்து ராமருக்கு எதிரானவர்கள், ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு காங்கிரஸ் வரல, காங்கிரஸ் வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள், அப்புறம் சனாதனத்துக்கு எதிரானவர்கள் காங்கிரஸும் திமுகவும்னு பல விஷயங்கள், தேசத்துக்கு எதிரானவர்கள், பாகிஸ்தானுக்கு வேண்டியவர்கள், இதே பிரச்சாரத்தை பல வருஷங்களாக வச்சு வச்சு நமக்கு சலிச்சு போச்சு வச்சுட்டு இருக்காங்க.
பாஜக வந்து எல்லாருக்கும் நேசக்கரம் நீட்டுபவர்கள் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க.
ஆமாம், இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. சப்கா சாத் சப்கா விகாஸ்னு அவங்க தான் சொல்கிறாங்க, எல்லோருக்குமான வளர்ச்சியில் அவங்க சொல்கிறாங்க. பட் அடிப்படையில் அப்படி இல்லை. அதாவது 2023 வந்து இந்தியாவில் வந்து 668 வெறுப்பு பேச்சுக்கள் பேசப்பட்டது. அதில் வந்து 75% வந்து பாஜக ஆள்ற மாநிலங்களில் முஸ்லீம்களுக்கு எதிராக தான் பேசப்பட்டது. ஸோ அதுதான் அவங்களுடைய இது குறிக்கோள். போன வாரம் என்ன நடந்திருக்குங்க, ஹைதராபாத்தில் போட்டி போடுற ஒரு லதான்னு ஒரு அம்மா வந்து பாஜக சார்பில் போட்டி போடுறாங்க. காவி ட்ரெஸ்லாம் போட்டுட்டு ஊர்வலத்தில் போகிறாங்க. ஒரு மசூதியை பார்த்தோன்னு ஒரு அம்பெடுத்து எய்கிற மாதிரி, ஒரு அம்பெடுத்து வீசுகிற மாதிரியான ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க. அதாவது மசூதியை பார்த்து அம்பு வீசுகிறாங்களாம் அவங்க. இது எதை காமிக்குது? அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மென்டாலிட்டி தான் பிரதமருக்கு இருக்குது. பிரதமருக்கும் அந்த மென்டாலிட்டி இருக்குது. அதாவது எப்போவோ மன்மோகன் சிங் பேசின ஒரு விஷயத்தை இப்போ வெளிவந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையோடு ஒப்பிட்டு அவர் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து இந்திய காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்கள்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் பிடிங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு பேசுகிறாரு. எப்படி இது சாத்தியமாகும்? ஒரு தனிப்பட்ட இந்து கிட்ட இருக்கிற சொத்தை எப்படி பிடுங்க முடியும்? உங்கள் தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்கன்னு பேசுகிறார். எவ்வளோ கேவலமான ஒரு பேச்சு, ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சு தவறான.
அது இஸ்லாமியர்களை பற்றி ஒரு தவறான பரப்புரையும் ஒரு இமேஜை கிரியேட் பண்றாருல்ல,
ஆமாம், அப்படி இல்லை. அதாவது 2006 மன்மோகன் சிங் என்ன பேசுகிறாருன்னா, தேசிய வளர்ச்சி கூட்டத்தில் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, என்னுடைய ப்ரியாரிட்டி என்னென்னா அக்ரிகல்ச்சர், ஹெல்த்து, எஜுகேஷன், இதெல்லாம் தவிர இப்போ மைனாரிட்டிகள், இதெல்லாம் தவிர எஸ்சிக்கள், எஸ்டிக்கள், பிசி, அப்புறம் வந்து விமன், சில்ட்ரன், மைனாரிட்டிஸ், இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பல வகைகளில் பல விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அதற்கான ஒரு புது புது ப்ரோக்ராம்ஸ்லாம் நம்ம போட வேண்டியிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி minorities particularly Muslims they have the first claim over our resources, நம்மளோட வளங்களில் பொறுத்த மட்டும் அவங்களுக்கான ஒரு பங்களிப்பும் அதில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பேசுகிறார் சார். அது அப்போ அதோட முடிஞ்சுது. அந்த பேச்சு என்ன பண்ணுறாரு, இந்த வாட்டி காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க, நம்ம நாட்டில் வந்து வருமானங்களையும் வளங்களையும் ஒரு சிலர் மட்டுமே அனுபவிக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம எடுத்து மக்களுக்கு சரிசமமாக கொடுக்கணும், அந்த விஷயத்தில் வந்து காங்கிரஸ் ஈடுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதையும் இதையும் கம்பேர் பண்ணி என்ன சொல்கிறாரு, அந்த வளங்களில் வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு பங்களிப்பு இருக்குன்னு பேசினது வந்து எல்லோருக்குமான பேச்சு. அது ஆக்சுவலாக விமனுக்கு பேசினது, எஸ்சிக்கு எஸ்டிக்கு பேசினது, முஸ்லீம்கள் ரொம்ப பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறதுனால அவர் அதை ஸ்பெசிஃபிக்காக பேசுகிறார். ஆக்சுவலாக அது எல்லோருக்கும் பொதுவான விஷயம், விமனுக்கு எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் பொதுவான விஷயம். அதையும் என்ன பண்ணுறாரு, இந்த விஷயத்தையும் இந்த தேர்தல் வாக்குறுதியில் வச்சு இவங்க வந்து அதில் உங்ககிட்ட இருந்து பிடுங்கி என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்கள் தாலியை கூட தங்கத்தை கூட பிடுங்கி வாங்க முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு அப்படியே ரெண்டுத்தையும் ரெண்டு, அதாவது அதிகமாக பிள்ளை பெற்று அதிகமாக குழந்தைகள் வைத்திருப்பவர்கள், அதாவது அதிகமான குழந்தைகள் வைத்திருப்பவர்கள் ஊடுருவல்காரர்கள், அவங்களுக்கு உங்கள் சொத்தெல்லாம் பிடிங்கி கொடுத்துருவாங்க, முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்றது அப்படி சொல்கிறார் அவர் ஆக்சுவலாக.
அதாவது வெறுப்புணர்ச்சியை தூண்டுற மாதிரி பேச்சு இது.
ஆனால் அதிகமான குழந்தைகள் வைத்திருக்கிறதெல்லாம் வந்து பழைய கதை. அதெல்லாம் இப்போ வந்து கவர்மெண்ட்டோடைய
இல்ல, அது குழந்தை பெத்துக்கிறதுன்றது ஒருவரோட தனிப்பட்ட விருப்பம், அவங்களோட பொருளாதார நிலைமை இல்ல.
தனிப்பட்ட விஷயங்க இல்லைங்க. ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு ஃபேக்சுவலாக பேச வேண்டாமாங்க. முஸ்லீம்கள் அதிக அளவு குழந்தைகள் பெற்றுக்கலன்றதான் இன்றைக்கி இருக்கிற நேஷனல் ஃபேமிலி சர்வே சொல்லுது, ஹெல்த் சர்வே சொல்லுது. NFHS இருக்குல்ல, நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே, அது என்ன சொல்லுதுன்னா பல்வேறு மதங்களில் குழந்தை பிறப்பை பற்றி ஆராய்ஞ்சிட்டு முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்குமான அந்த பிறப்பு வீதம் இருக்குல்ல, ரேட்டு பர்த் ரேட் இருக்குல்ல, அது வந்து நேரோட நாயே வந்து கிட்டத்தட்ட 0.42% இருக்குது. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஈக்குவல் இருக்காங்க. அதிகமான குழந்தைகள் பெற்றுக்கிறது வந்து சொன்னது தப்பு. அதிகமான குழந்தைகள்னா இவங்களுக்கு 2% தான், அவங்க 4% இருக்கணும்ல, ரெண்டு பேருக்குமே டிஃபரன்ஸ் 0.42% தான் இருக்குது. இதுதான் நிலைமை, இன்னைக்கு நிலைமை இதுதான் ஆக்சுவலாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து மன்மோகன் சிங் பேசினது வந்து தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து எஸ்சிக்கள் எஸ்டிக்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டு மைனாரிட்டிஸில் பர்டிகுலர்லி முஸ்லீம்ஸுக்கு வந்து நம்ம ரிசோர்ஸஸில் ஒரு கிளைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அது வந்து எந்த விதமான தவறும் இல்லை. ஏன்னா அவங்களும் இந்த நாட்டில் ஒரு குடிமகனாக இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து ரொம்ப பேக்வேர்டாக இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு பங்களிப்பு இருக்குன்னு சொல்கிறார். அதை வந்து என்டையர்லி அவுட் ஆஃப் கான்டாக்ட்ஸில் போய் காங்கிரஸுடைய தேர்தல் வாக்குறுதி ப்ளஸ் மன்மோகனோட பேச்சு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தாலி அறுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறார். தாலி அறுத்தது யார்? இன்றைக்கி இருக்கிற பாஜக கவர்மெண்ட் தான் எல்லா தாலியும் அறுத்துருக்காங்க. டிமானிட்டைசேஷனில் எவ்வளோ பேரை க்யூவில் நிற்க வச்சு எத்தனை பேர் செத்து போனான், எவ்வளோ பேர் தாலி அறுத்தீங்க நீங்கள்? ஏங்க புலம்பெயர் தொழிலாளர்கள் கோவிட்டில் எவ்வளோ பேர் நடக்க விட்டீங்க கிலோமீட்டர் கணக்கில், அதில் எவ்வளோ பேர் செத்து போனான், தாலி அறுத்தாங்க எவ்வளோ பேர்?
அந்த கோவிட் டைம்ல கை தட்டுங்க, விளக்கேத்துங்க, கோவிட் போயிடுன்னு ஒரு காமெடியெல்லாம் வேற பண்ணாரு.
ஏங்க இல்லைங்க நான் சொல்கிறேன், அப்போ குஜராத்தில் 2000 முஸ்லீம்களை கொன்னீங்களே, அப்போ எவ்வளோ பேர் தாலி அறுத்தீங்க நீங்கள்? இதெல்லாம் தாலி அறுத்ததெல்லாம் யார் ஆக்சுவலாக? எல்லாம் நீங்கள் அறுத்துட்டு நீங்கள் பார்த்து தாலி அறுத்தவங்க காங்கிரஸ் என்ன அர்த்தம்?
இல்ல, பிரிகேக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி இருக்குல்ல.
இல்லை, ஒரு பிரைம் மினிஸ்டர் மட்டும், அதுவும் மதத்தெல்லாம் குறிப்பிட்டு பேசவே கூடாதுங்க.
ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசக்கூடாதுல்ல.
தப்பான புள்ளி விவரங்களை பேசுகிறார். அந்த பர்த் ரேட் வந்து எரானியஸ், தப்பான ஒரு விஷயம் இன்னைக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட வந்திருக்கு இன்னைக்கு. அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் எப்படி அதை பேசுகிறீங்க நீங்கள் ஆக்சுவலாக? அதனால் தோல்வி பயம் வந்துடுது. அந்த 30 தொகுதிகளில் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸில் இவங்களுக்கு ஆதரவாக இல்லை. ஸோ அந்த தோல்வி பயத்தில் என்ன பண்ணுறாரு, இந்துக்கள் ஓட்டம் வாங்கணுன்றதுக்காக முஸ்லீம்கள் விருப்புணர்ச்சியை எப்படி பழைய காலத்தில் கிளப்பி விட்டாங்களோ அதே மாதிரி இப்பவும் கிளப்பி விட்றாங்க, கிளப்பி விட்டு பேசுகிறாங்க. இதுதான் இன்றைக்கி நடக்குது சார். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பொய்யான ஒரு புரட்டுரையெல்லாம் பேசிட்டு ஒரு பிரதமர் வந்து இது மாதிரி ஓட்டு வாங்க ட்ரை பண்ணுறான்றதை வந்து மக்கள் வருத்தத்தோடு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து எந்த விதமான ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் உபயோகமற்ற ஒரு எலெக்ஷன் கமிஷனாகவும் ஒரு கையாலாகாத எலெக்ஷன் கமிஷனாகவும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம
இதே வேற ஒருத்தர் பேசியிருந்தாங்கன்னா எலெக்ஷன் கமிஷனோட செயல்பாடு எப்படி இருந்திருக்கும்?
உடனே விரைந்து நடவடிக்கை எடுத்து அவனை டிஸ்குவாலிஃபை பண்ணியிருப்பானுங்க. ஆனால் பிரதமர் என்னோட பயப்படுறானுங்க.
பாஞ்சிருவாங்க.
ஏங்க இந்த என்டையர் எலெக்ஷன் ஷெட்யூலே பிரதமருக்காக தானே வகுத்துருக்காங்க. எப்படிங்க தமிழ்நாட்டில் முதல் கட்டத்தில் ஒரே நாளில் 39 தொகுதி நடக்கும்னு எப்படிங்க பிரைம் மினிஸ்டருக்கு தெரியும்? ஜனவரி மாதத்துலேருந்து ஏங்க இங்கே வராரு அவர்? பிப்ரவரி மாதம் தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஏங்க இதோட சின்ன மாநிலம் கர்நாடகா 28 தொகுதி தான் இருக்காங்க. அங்கே ரெண்டு இடத்துல ரெண்டு தடவை வைக்கிறீங்க, 14 14ன்ட்டு. இவருக்கு பிரச்சாரம் பண்ணணும்னு வசதி தானே வைக்கிறீங்க. எல்லா இடத்துலையும் பிரித்து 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 ஏன் வைக்கிறீங்க? பிரதமர் போய் பிரச்சாரம் பண்ணணுன்றதுக்கு டைம் கொடுத்து தானே வைக்கிறீங்க.
ஸோ அவரோட டைம் ஷெட்யூல் கரெக்டாக இருக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் போட்டு கொடுத்த திட்டத்தில் தான் இந்த இந்த வீணா போன எலெக்ஷன் கமிஷனே இந்த ப்ரோக்ராமை போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக
இப்போ நீங்கள் ஏற்கனவே குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க, இந்த ஏஜென்சி எல்லாமே வந்து பாஜக அரசு வந்து தன்னுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துதுன்னு. இப்போ எலெக்ஷன் கமிஷனும் அப்படிதான் செயல்படுதுன்னு பகிரங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க எலெக்ஷன் கமிஷன் கையால் எலெக்ஷன் கமிஷன் இத்தனை நேரம் ஆக்ஷன் எடுத்துருக்கணுங்க பிரைம் மினிஸ்டர் மேலே. ஏங்க எடுக்கல?
ஓ, அப்போ இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல என்ன மாதிரியான மக்கள் மனநிலை மாறும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வாஜ்பாய் இருந்திருக்கிறாரு, அத்வானி இருந்திருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பொறுப்பற்ற பேச்சு யாருமே பேசுனது கிடையாதுல்ல. அது மோடியோட பேச்சு வந்து பல்வேறு தரப்புலையும் வந்து ஏன் குறிப்பா இபிஎஸ் அவர் முன்னாள் கூட்டணியில் இருந்தவங்க எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை, அதாவது வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆக்ஷன் எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அது அந்த 2 வேகன்சி எப்படி ஃபில்அப் பண்ணாங்க எலெக்ஷன் கமிஷனில்? சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொன்னாங்க? ஒரே நாள் ராத்திரியில் 200 அப்ளிகேஷன் நாங்கள் 200 பேரோட பயோடேட்டாவை பரிசீலனை பண்ணி ஒரே நாளில் நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. ஒரு நாள் ராத்திரியிலே 200 பேர் பயோடேட்டா டிசைட் பண்ண முடியுமா? நீங்கள் யாரோ 2 பேரை செலக்ட் பண்ணி போட்டிருக்கீங்க உங்களுக்கு வேண்டியவனை. நேற்று இதை பற்றி கருத்து கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் சொல்லாதே போகிறாங்க. நாங்கள் பரிசீலிக்கிறோம், இல்லை எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு பார்க்குறோம், ஏதாவது சொல்லணும்ல. ஒன்றுமே சொல்லாத போகிறீங்கன்னா அது எதுக்கு இந்த நாட்டில் 95 கோடி பேர் ஓட்டு போட்டு ஒரு புது கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுக்கிறதுல எலெக்ஷன் இவிஎம் மிஷின் மேலே சந்தேகம், எலெக்ஷனோட எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்கிறதுல பலவிதமான ஃபிகர்ஸு. அப்புறம் நீங்கள் வந்து யார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க, மதவெறியை தூண்டி விடுற மாதிரி பேசுவீங்க. எதுவுமே எடுக்காத அப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன் எதுக்கு? இந்த கையாளாத எலெக்ஷன் கமிஷன் எதுக்கு நாட்டில்?
ஓகே, இப்போ போலிங் பர்சன்டேஜ் பற்றி எப்படி நீங்கள் உங்களோட தரப்பு? சரி, ஒன் மோர். இப்போ போலிங் பர்சன்டேஜ் பற்றி உங்கள் கருத்து என்ன?
இந்த போலிங் பர்சன்டேஜ் எனக்கு தெரிஞ்சு நார்மலாக தாங்க வந்திருக்கு. சென்னையில் வேணால் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாமே தவிர இது ஆவரேஜாக
அது சென்னையில் குறிப்பாக எப்போவுமே குறைஞ்சிக்கிட்டே இருக்குல்ல,
அது சென்னையில் குறைஞ்சிட்டே இருக்குது. அது வந்து ஒரு அர்பன் அப்பாத்தின்றாங்க. அதாவது நகர்ப்புற மக்களின் சுணக்கம், அது இயல்பான ஒரு சோம்பேறித்தனம் சுணக்கம்.
அதை லீவாக எடுத்துக்கிறாங்களா அவங்க?
அவங்க லீவாக எடுத்துகிட்டு வெளியூர் போயிடுறாங்க.
ஆனால் கமெண்ட்டை மட்டும் போட்டுருவாங்க, அரசு சரியில்லை, அமெரிக்காவில் நல்லா பண்ணுறாங்க, கனடாவில் நல்லா பண்ணுறாங்கன்னு அந்த கமெண்ட் எல்லாம் கரெக்டாக போடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் போடுவாங்க. ஓட்டு மட்டும் போட மாட்டானுங்க.
ஆ
கேட்டால் 3 நாள் லீவ் வருது, ஊருக்கு போயிடுவானுங்க. இல்லை ஐபிஎல் மேட்சை மறுபடியும் மறுபடியும் ரீப்ளே போட்டு போட்டு பார்த்துட்டு இருப்பானுங்க. இதே தான் வேலை, வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே, இப்போ வரப்போகிற மீதி நடக்க போகிற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த பேச்சு வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுமா?
இல்லைங்க, நம்ம நாட்டில் மக்கள் வந்து இந்த ரியல் டைம் ப்ராப்ளத்தை பார்க்கணும். அதாவது இன்றைக்கி என்ன நாட்டுடைய முக்கியமான பிரச்சனை? வேலைவாசி, விலைவாசி, வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி.
அதை பற்றி யாருமே பேசல.
இன்றைக்கி 27% மக்களுக்கு வந்து முக்கியமான பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம். 23% மக்களுக்கு முக்கியமான பிரச்சனை வந்து விலைவாசி உயர்வு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதை பற்றி எதுவுமே உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் இல்லை. காங்கிரஸ் வாக்குறுதியில் குறைஞ்சபட்சம் பெண்களுக்கு 1 லட்சம் ரூபா கொடுக்குறோம், இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு பண்ணி 1 லட்சம் ரூபா கொடுக்குறோம், 30 லட்சம் பேருக்கு நாங்கள் வேலை கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு அட்லீஸ்ட் குறைஞ்ச ஒரு விஷயத்தையாவது சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை எதுவும் சொல்லலை. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்க, அதுவும் கொடுக்கல. விலைவாசியும் குறைக்கல. சிலிண்டர் விலையை 450லேருந்து 1100 ஆக்கினீங்க. இப்போ தான் எலெக்ஷனுக்காக 200 ரூபா குறைச்சிருக்கீங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அது ரெண்டாவது மக்களை பிரித்தாளுகிற ஒரு பேச்சை நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் மக்கள், உண்மையான மக்கள் அப்படி இல்லைங்க. இப்போ சமீபத்தில் CSDS சர்வேல என்ன சொல்கிறாங்க மக்கள்? 82% மக்கள் என்ன சொல்கிறாங்க? பன்முகத்தன்மை, இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை தான் நாங்கள் விரும்புகிறோன்றாங்க. அப்போனா இது வந்து பல்வேறு மதங்கள் மொழிகள் இருக்கிற ஒரு நாடு, அதை தான் மக்கள் விரும்புகிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து மக்களை வந்து மத ரீதியாக பிரிக்கிறதுக்கு பார்க்குறீங்க. இது நீங்கள் பண்ணுற பெரிய தப்பு ஆக்சுவலாக வந்து. அதனால் வந்து மக்கள் ரியல் டைம் ப்ராப்ளத்தை பார்த்து ஓட்டு போட்டாங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் 10 வருஷத்தில் எவ்வளோ பேருக்கு வேலை கிடச்சிருக்கு, எவ்வளோ பேர் படிச்சுட்டு சும்மா இருக்கான், நம்ம அப்போ என்ன ஒரு கிலோ இதை என்ன விலைக்கு வாங்கினோம், இன்றைக்கி GST எல்லாம் போட்டு எவ்வளோ ஏற்றி வச்சுருக்கானுங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்து ஓட்டு போட்டிங்கன்னா அப்புறம் வந்து ஊழல்னு சொல்கிறதுக்கு எந்த விதமான அருகதையும் பாஜகவுக்கு கிடையாது. அவங்க பின்னாடி இருக்கிற எல்லாருமே ஊழல் தான். நீங்களே வந்து எலக்ட்ரல் பாண்ட் ஊழலில் மாட்டின்னு இருக்கீங்க, மற்றவங்களை மிரட்டி பணத்தை வாங்கியிருக்கீங்க. 8,000 கோடி ரூபா நீங்கள் சேர்த்துருக்கீங்க உங்கள் பார்ட்டிக்காக. அப்புறம் உங்கள் பின்னாடி இருக்கிற 7.5 லட்சம் கோடி CAG ஊழல் இருக்குது, ரஃபேல் ஊழல் இன்னும் விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது, PM care ஃபண்டில் எப்படி ஃபண்டு வந்ததுன்னு தெரியாது. அது தவிர உங்கள் பின்னாடி இருக்கிற அஜித் பவார் ஊழல், ஷிண்டே ஊழல், அசோக் தவான் ஊழல், அசோக் சவான் ஊழல், அங்கே வந்து ஹேமந்த் பிஸ்வாஸ் ஊழல், சுமந்த் அதிகாரி ஊழல், இங்கே எப்படி நாராயண் ராணே ஊழல், பீகாரில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் இதில் அமைச்சரவையில் பல பேர் ஊழல் இருக்காங்க. இப்படி எல்லாமே ஊழல்காரங்களை சேர்த்து வச்சுருக்கீங்க நீங்கள். அப்புறம் வாரிசு அரசியல் சொல்கிறீங்க. நீங்கள் உங்கள் பின்னாடி உட்காந்துருக்கிற வாசனும் வாரிசு அரசியல் தான், உங்கள் பின்னாடி இருக்கிற அன்புமணியும் வாரிசு அரசியல் தான், உங்கள் பின்னாடி இருக்கிற ஷிண்டேவும் வாரிசு அரசியல் தான், உங்கள் பின்னாடி இருக்கிற அஜித் பவாரும் வாரிசு அரசியல் தான், உங்கள் மந்திரி சபையில் இருக்கிற பல பேர் வாரிசு அரசியல் தான், அனுராக் தாக்கூர் உட்பட பியூஷ் கோயல் உட்பட எல்லாம் வாரிசு அரசியல் தான். இவங்களெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வாரிசு அரசியலை பற்றி மற்றவங்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ஒரு அருகதை இருக்குது? ஏன்னா எல்லாமே பாஜக சொல்கிற எல்லாமே பொய்ங்க, பித்தலாட்டம். மக்களை வந்து இந்த மத ரீதியாக ஏமாற்ற பார்க்குறாங்க, அதன் மூலமாக ஓட்டு வாங்க பார்க்குறாங்க. அதில் ஒரு பகுதி தான் நேற்று ராஜஸ்தானில் பேசின இந்த விஷயம்.
உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.